நானூறு கோடி ரூபாய் ஏற்கனவே வசூல் வந்துவிட்டதாகவும் செய்திகள் வருகின்றன. உண்மையில் கூலியின் பட்ஜெட் ஐநூறு கோடியா? ஒரு சிறிய கணக்கு பார்ப்போம். ரஜினிகாந்துக்கு மட்டுமே இருநூறு கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டதாகவும், நடித்த நாகார்ஜுனாவுக்கு நூறு கோடி கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவே முந்நூறு கோடி. மலையாள நடிகர் சௌபின் சாகருக்கு ரெக்கார்டு பிரேக்கிங் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. பின்பு நம்ம டைரக்டர் ஒரு இருபத்தைந்து கோடி வாங்கியிருக்க மாட்டாரா? இது போக இந்திய நடிகர் அமீர் கான் இருக்கிறார், உபேந்திரா இருக்கிறார், சத்யராஜ் வேறு இருக்கிறார். இவர்களுக்கு ஒரு கோடி. ஆக நடிகர்களுக்கு எழுநூறு கோடி ரூபாய் சம்பளம் போய்விட்டது. இது போக தயாரிப்பு செலவுகள் வேறு. கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் வந்தால்தான் இந்த படம் ஓரளவு பிரேக் ஈவனே பண்ணும்.